மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா இதுல வாரியன்னு?
இல்லங்க, ஃபோன் பண்ணல. எப்படி என்கேஜ்மெண்ட்டுக்கு சொன்ன நேரம் கரெக்டா வந்துருவாங்களா இருக்கும். நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போனா நல்லது தானே?
ஆமா, அவ மல்லிகா வேற ஃபேமிலி எதுவும் இல்லைல்ல, நம்ம போய் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். சாப்பாட்டுக்காரெல்லாம் முன்னாடியே வந்துட்டானா?
எங்க நீங்க சொன்னீங்களா பிரியாணி எல்லாம் நல்லா டேஸ்டா பண்ணிருன்னு?
ஆமா சொல்லியிருக்கேன், கல்யாணத்துக்கு உன்னை தான் கூப்பிடணும், அதனால நல்லா பண்ணிருன்னு.
ஆமா, அப்படி சொன்னா இன்னும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எம்மா என் ட்ரெஸ் காமெடியா இருக்கும். இவ ஒருத்திமா காமெடியாலாம் இல்ல, இதான் அழகா இருக்கு. நல்லா கிராண்டா போனா தானே மதிப்பா இருக்கும். சும்மா சிம்பிளா ஒரு ட்ரெஸ் போட்டா நல்லாவா இருக்கும்? ஆ, ட்ரெஸ் இருக்குன்னா நல்லா போட்டு போகணும். இல்லம்மா, அந்த ட்ரெஸ் எடுத்தே 5-6 வருஷம் ஆயிட்டு, அதான் ரொம்ப பழசா தெரியுதோ. அப்படிலாம் ஒன்றும் தெரியல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நீ ஒழுங்கா சாப்பிடாம இருக்கான்னு. என்ன உனக்கு அந்த ட்ரெஸ் சேருதுன்னு? நீங்க ஒரே அதே சொல்லிட்டே இருங்க. சசி வீட்டுல பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? இல்ல இல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே தட்டுலாம் தூக்கிட்டு வரணும்ல. அப்போ மதி நேரா மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருப்பா.
ஆமாண்ணே, இல்லைன்னா மதியம் நம்ம கூடயே கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
நான் அதான் கேட்கல, எப்படி அவ மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்தா வருவா.
சரி சரி, நீ உங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிரு பக்கத்துல வந்துட்டோன்னு.
ஆ ஓகேங்க, நான் சொல்றேன். ஆ ஆ இம்மா எங்க இருக்கீங்க? அங்கேயா? ஆ சரி சரி, அப்ப நாங்களும் நேரா மல்லிகா வீட்டுக்கே வந்துடுறோம். ஆ ஓகே. ஆ
எங்க இருக்காங்களா?
மல்லிகா வீட்டுல தான் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்களா, அதான் நம்மளும் நேரா அங்க போயிடணுமா.
ம் சரி சரி.
ஸ்டேஜ் எல்லாம் பின்னாடி போட்டாச்சா?
ஆமா, வரவில்ல தான் இருக்கு, நீ பாக்கலையா?
இல்லப்பா, வீடே நல்லா டெக்கரேட் பண்ணாங்கல்ல, அதான் நான் அந்த நினைப்புல மறந்துட்டு.
மருமகனே, சாப்பாடு கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறீங்களா? மாமா நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டா பண்ணி வச்சுட்டாங்க. தட்டுப்பாடு இல்லாம கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சுமதி, மல்லிகா ரூம்ல கிளம்பிட்டு இருக்கா பாத்துக்க. அந்த நெட்டு சரிதான் காலையில உடுக்கலாம் தட்டு வாங்குறதுக்கு. அப்படியா, தட்டு வாங்குறதுக்கா? ஆமா, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னா. ஆனா அழகா இருக்கா பாத்துக்க, சூப்பரா ரெடி பண்ணி விட்டுட்டாங்க. சரி சரி, அப்ப அவளும் கிளம்பி ரெடியா தான் இருக்கா. தட்டு ஸ்டேஜ்லயே கொடுக்க சொல்லிடலாமா இல்லைன்னா வீட்டுக்குள்ள கொண்டு வர சொல்லணுமா?
வீட்டுக்குள்ளனா நல்லா இருக்காது, ஸ்டேஜ்ல வச்சு கொடுத்தாதான் அழகா இருக்கும். சாரி மாத்ததுக்கு வேணா வீட்டுக்கு வர சொல்லலாம்.
ஆமா எம்மா, ஸ்டேஜ்ல வச்சு கொடுத்தாதான் நல்லா இருக்கும். அப்போ சாரி மாத்ததுக்கு வேணா வீட்டுக்கு வர சொல்லிடலாம்.
ஹலோ, ஆ மதி சொல்லு. ஆமா, ஃபோன் கார்ல வச்சிருப்பான்னு நினைக்கேன். ஆ ஓ வந்துட்டீங்களா? சரி சரி, வாரோம் வாரோம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்களா? வெளியே தான் இருக்காங்களா?
ஐயா வாங்க, அப்ப எல்லாரும் போய் நிக்கணும் வாங்க. எம்மா வாரே.
பெரியம்மா நில்லுங்க, உள்ள ரெடி ஆயிட்டு இருப்பாங்களா இருக்கும். வாங்க வாங்க.
மருமக எங்கம்மா?
உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கா, கூப்பிடுமா.
இருக்கட்டும், ரெடி ஆயிட்டு வரட்டும்.
சுமதிக்கா இன்னும் ரெடி ஆகலையோ? மேக்கப் பண்ண நேரம் ஆயிட்டா? இல்ல மதி, ஒரு பூ மட்டும் வைக்கணுமா, அது வச்சிட்டு இருக்காங்க.
ஸ்டேஜ் எல்லாம் ரொம்ப கிராண்டா பண்ணிட்டீங்களே.
இது எல்லாமே மல்லிகா தான் ஐடியா கொடுத்தா, அவ தான் ரெடி பண்ணது. ஆமா, மல்லிகா எல்லாம் நீட்டா பண்ணிடுவா. அத்தை வாங்க.
மல்லிகா இப்பவுமே என்கேஜ்மெண்ட்டுக்கு கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி ஆகிட்டே.
நேரம் ஆயிட்டுல, தட்டு கொடுக்கணுமா? ஆமா மல்லிகா, அப்படியே ஸ்டேஜுக்கு வா, தட்டு வாங்கணும்ல.
ம் சரி ஆண்டி, வாரேன்.
சுமதி அக்கா, பெரியம்மா நீங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு வாங்க. மல்லிகா வா. சுமதி அக்கா சாரி மாத்திட்டு வர சொல்லுமா? ஆமா மல்லிகா வாமா, சாரி மாத்திட்டு வரலாம். மௌலி, உங்களுக்கும் மல்லிகா அக்காவுக்கும் சொந்தக்காரங்களா? இல்ல, முன்னாடியே நம்ம பாட்டி ஊருக்கு போகும்போதெல்லாம் வள்ளி பாட்டின்னு ஒரு பாட்டி வீட்டு போவோம் தெரியுமா? அப்படிதான் எங்களுக்கு தெரியும். அப்படியா? இனிமே இவங்க எங்களுக்கு அண்ணி தெரியுமா? எங்க அபினவ் அண்ணாவோட ஒய்ஃப் அப்படின்னா அண்ணி, மல்லிகா அண்ணினே. ஆமா, நான் மல்லிகா அண்ணிட்ட பேசினேன். இவன் அரகரண்டி எல்லாம் நல்லா தெரியும் போல, முன்னாடி பேசியிருக்காங்களாம். ஆமா சசி, என்கிட்டயும் கேட்டாங்க. எனக்கு மல்லிகா அண்ணினா ரொம்ப பிடிக்கும். சரி சரி, நீ ரொம்ப சீன் போடாதண்ணே. சசி, எனக்கு இந்த Dress அழகா இருக்கா? ஆமா சூப்பரா இருக்கு. எனக்கு உனக்கு அழகா இருக்கு. அம்மா, நீ பொங்கலுக்கு எங்க போறா? வேற ஊருக்கு போறியா? ஆமா, நாங்க பொங்கலுக்கு எங்க பெரியம்மா வீட்டுக்கு போறோம். அதுக்கப்புறம் உடனே கல்யாணம் வருதுல்ல, அங்கே இருந்துருவோம். அப்போ உனக்கு ஜாலியா இருக்கும்ல? எங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். மௌலி, உங்க அம்மா சொன்னாங்க பொங்கலுக்கு இங்க அம்மா ஊருக்கு தான் வரணும், கல்யாணம் அது இதுன்னு வேலைலாம் இருக்கும்னு. அப்படியா? அப்ப ஜாலி தான். அனிதாக்கா ஏன் வரலையா? அனிதாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஃபீவரா தான் வர முடியல. ஓ அப்படியா? நானும் என்கேஜ்மெண்ட்டுக்கு கூப்பிடலாம்னு நினைச்சேன். இல்ல, அவளுக்கு ஃபீவர்னா தான் வர முடியலையா. நான் பொங்கல் போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிருக்கேன் தெரியுமா? நானும் லுத்துஃபியாவும். நான் பார்த்தேன்ல, உன் பக்கத்துல தான் நானும் சமைச்சிட்டு இருந்தேன். ஐயோ ஆமா, நான் மறந்தே போயிட்டு. பொங்கலுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துட்டியா? இல்ல, கல்யாணத்து வரனால எடுக்கல. நீ எடுத்துட்டியா? ஆமா, நான் முன்னாடியே எடுத்துட்டேன். எங்க அம்மா சாரி எடுத்து அப்படியே அதில் ஒரு கவுன் ஸ்டிச் பண்ணிட்டேன். கவுனா? ஆமா. மாலை எப்படிக்கா, யாரை போட சொல்லலாம்?
யாரு போட சொன்னா அப்படிலாம் கிடையாது, பொண்ணு மாப்பிள்ளையும் போடுவாங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு. அப்படியே? அப்போ சரிதான். நானும் யாரை கூப்பிடணும் யார் வரணும் அப்படின்னு கன்ஃபியூஸா இருந்துட்டே இருந்தேன். அது மேரேஜுக்கும் என்கேஜ்மெண்ட்டுக்கும் அப்படிலாம் கிடையாது. நிறைய ஆட்கள்னு கூப்பிட்ட ஆட்கள் எல்லாருமே வந்திருக்காங்க, பரவாயில்ல. நான் நினைச்சேன் மல்லிகாக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லை, இப்படி மாப்பிள்ளை வீட்டில் வந்து எதுவும் கேட்டுருவாங்களோன்னு நினைச்சு பயந்தேன். பரவாயில்ல, நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆமா மதி, நிறைய பேர் யாருன்னா இவ மல்லிகா கூட வேலை பார்த்தவங்க தான். எல்லாரும் ஃபேமிலியா வந்துட்டாங்க போல, ஒரு 10 ஃபேமிலி வந்திருக்கு.
மல்லிகா ரெடி ஆயிட்டாளா?
இருங்க, நான் பார்த்துட்டு வரேன். ஆமாம்மா, ரெடி ஆயிட்டா, கூட்டிட்டு வரலாமா?
ம், சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க, டைம் ஆகுதுல்ல.
மல்லிகா.